om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, கஷ்டமும் கவலைகளும் பிரச்சனைகளும் நிம்மதியின்மையும் தான் உன் வாழ்வில் இருக்கிறது என நினைத்துதானே வருந்திக் கொண்டிருக்கிறாய். நிம்மதியற்ற இந்த சூழலை மாற்றியமைத்து உன் வாழ்க்கையை அப்படியே இன்பம் நிறைந்ததாகவும் சந்தோஷம் நிறைந்ததாகவும் தலைகீழாக மாற்றத்தான் உன் அப்பன் murugan ஓடி வந்துள்ளேன் என் செல்வமே. நீ மகிழ்ச்சியாக வாழ வேண்டுமானால் அதற்கு ஆயிரம் வழிகள் இருக்கிறது. ஆனால் கவலையின்றி வாழுவதற்கு ஒரே வழி என்ன தெரியுமா? என்ன நடந்தாலும் எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் வருவது வரட்டும், போவது போகட்டும், நடப்பது நடக்கட்டும் என வாழ்க்கையின் அதை வழியிலேயே விட்டுவிடுவதுதான் உனக்கு சந்தோஷத்தையும் நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் கொடுப்பதாக இருக்கும். வலிக்கிறது வலிக்கிறது என வலியை கட்டிப்பிடித்து அழுது கொண்டே இருந்தால் வலி எப்படி தீரும்? துன்பமும் பிரச்சனைகளுமாக இருக்கிறது என அதையே மீண்டும் மீண்டும் நீ நினைத்து கொண்டு வருந்திக் கொண்டே இருக்காமல் அத்தனையும் தூக்கி எறிந்துவிட்டு சிரித்து சந்தோஷமாக வாழ பழகு. உன் வாழ்க்கைக்கான நல்பாதையை நான் காட்டுகிறேன் என் செல்வமே. ஏதாவது ஒரு அற்புதம் நடந்து விடாதா? என் வாழ்க்கையில் எல்லாம் சரியாகி நான் நிம்மதியாக சந்தோஷமாக சிரித்து மகிழ்ந்திட மாட்டேனா என்றுதானே ஒவ்வொரு நாளும் ஏக்கத்தோடு காத்திருந்தாய். இதோ உன் வாழ்க்கையை நீ நினைத்தது போலவே மாற்றுவதற்காக உன் அப்பன் murugan வந்துவிட்டேன். எப்போதுமே உன்னுடன் ஒருவர் போட்டி போட்டுக்கொண்டு எதிரியாகவும் துரோகியாகவும் இருக்கிறாரே என நினைத்து கவலைப்படாமல் போட்டி போட ஒருவர் இருந்தால்தான் வேகமாக முன்னேற முடியும் என அதையும் நேர்மறையாக நினைக்க பழகு என் செல்வமே. வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, விளையாட்டாக இருந்தாலும் சரி, உனக்கு எதிரிலேயே ஒருவர் எதிரியாக இருந்தால்தான் அவரை முந்தி ஜெயிக்க வேண்டும் என்ற உத்வேகம் உனக்குள் எப்போதும் இருக்கும். நான் உனக்கான பிரச்சனைகளை எப்படி உண்டாக்கிறேனோ அதே போல அதை தீர்ப்பதற்கான வழிகளையும் உண்டாக்குவேன். ஒருபோதும் கவலை கொள்ளாதே. வழிகள் அத்தனையையும் பொறுத்து கொண்டிருந்த நீ இப்போது நல்வழிகளை காட்டும் போது அதை ஏற்றுக்கொள்ள தயாராக ஓடிவா. உன் மனம் நியாயமில்லாமல் நடந்த சில விஷயங்களை நினைத்துதானே வருத்தப்படுகிறது. கவலை கொள்ளாமல் அத்தனையையும் கடந்து செல்ல கற்றுக்கொள். மனிதர்கள் அவர்கள் வாழ்க்கை என்றால் ஒரு மாதிரி யோசிப்பார்கள், மற்றவர்கள் வாழ்க்கை என்றால் வேறு மாதிரி யோசிப்பார்கள். அப்படித்தானே உனக்கும் ஒரு சிலர் ஏமாற்றத்தையும் துரோகத்தையும் பரிசாக கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். என்ன நடந்தாலும் எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் வாழ பழகு. உனக்காக அத்தனையையும் சரி செய்ய உன் அப்பன் murugan நான் இருக்கிறேன். உன்னை குறை கூறுபவர்கள் யாருமே இங்கு உத்தமர் இல்லை என்பதை நினைவில் வைத்துக் கொண்டு வேலையை செய்ய ஆரம்பி என் செல்வமே.
எதுவுமே இல்லாமல் பிறந்த நீ எல்லாவற்றையும் வேண்டுமென அலைந்து ஓடி தேடி வேலை செய்கிறாய். ஆனால் கடைசியில் எதுவுமே நிரந்தரம் இல்லை என்ற உண்மையையும் நீ உணரத்தான் போகிறாய். வருந்தாதே, வாழ்க்கை என்றால் இப்படித்தான் இருக்கும். எந்த உறவாக இருந்தாலும் சரி, பேசும்போது கனிவோடு பேசு, கருணையோடு அவர்களுக்கு கொடுத்து உதவு. உனக்கு வேண்டியதையும் நீ உரிமையோடு பெறக்கூடிய இடமாக உன் அப்பன் murugan நான் இருக்கிறேன். தலைமுறை தலைமுறையாக உன்னை பாதுகாத்து வரும் நான் இப்போது நீ கஷ்டப்படும் போது மட்டும் விட்டுவிடவா போகிறேன்? எல்லாவற்றையும் சரி செய்து உனக்கு சந்தோஷத்தை நான் தருவேன் என் செல்வமே. நீ யாருக்காக எதையெல்லாம் இழந்தாயோ, யாருக்காக ஓடி ஓடி உழைத்து எல்லாவற்றையும் செய்தாயோ, அவர்களே ஒரு கட்டத்திற்கு மேல் உன்னை மதிக்காமல் விட்டு விலக நேர்ந்தாலும் சரி, எதை நினைத்தும் கவலை கொள்ளக்கூடாது. நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையோடு காத்திரு என் செல்வமே. காத்திருப்பது என்பது வேதனையானது என உன் அப்பன் murugan நான் அறிவேன். ஒரு சில விஷயங்களை மறக்க முடியாமல் நீ தவிக்கிறாய். ஆனால் அதை மறப்பதும் வேதனையானது என்பது எனக்கு தெரியும். எதை செய்வதென தெரியாமல் தானே இப்போது தவித்து துடித்துக் கொண்டிருக்கிறாய். உன் வாழ்க்கை நிலையை அப்படியே மாற்றி அமைத்து தேவையில்லாத விஷயங்களையெல்லாம் நீ மறக்கும்படி செய்து உனக்கு தேவையானதை உன் கைகளில் வாரி வழங்குவேன். சூழ்நிலையும் சந்தர்ப்பமும் மாறவில்லை என்றால் நீ எப்படி சுயநலவாதிகளின் முகமூடிகளை பிடித்தெறிந்து பார்த்திருப்பாய்? உன்னை சுற்றி இருக்கக்கூடிய சுயநலவாதிகளின் முகத்திரையை கிழிப்பதற்காக தான் நீ கஷ்டப்படும்படி ஒரு சூழ்நிலையை உருவாக்கினேன். அதையெல்லாம் நினைத்து கவலைப்படாதே. எழுந்து நின்று சண்டையிட புத்திசாலித்தனம் தேவையில்லை. புரிந்து கொண்டு விட்டு கொடுக்கதானே அறிவும் புத்திசாலித்தனமும் தேவைப்படும். உனக்கான அத்தனையையும் உன் அப்பன் murugan நான் சரி செய்கிறேன். உனக்கென ஒரு அனுபவம் கிடைக்கும் வரையிலும் என்னதான் நான் அறிவுரை சொன்னாலும் அதை உன் மனம் புரிந்து கொள்ளாது என்பதற்காக தான் ஒரு சில விஷயங்களில் நீ கஷ்டப்படும் போது நான் அமைதியாக இருந்து விட்டேன். இப்போது பல அனுபவங்கள் உனக்கு கிடைத்து விட்டதல்லவா? உன்னை பற்றி யார் என்ன சொன்னாலும் அதை பெரிதாய் நினைத்து கவலை கொள்ளாதே. எப்போதும் நல்லதையே நினைத்து நீ நல்லதையே செய்து கொண்டிரு. எப்படி உப்பின் மதிப்பென்பது உப்பு இல்லாத உணவை சாப்பிடும்போது உணர முடிகிறதோ, அப்படித்தான் நீ இல்லாத போது உனது அருமை பெருமையையும் மற்றவர்கள் உணரும்படி நான் செய்து காட்டுவேன். வாழ்க்கையில் சில பேரை விலக்கி வைப்பதும் சில பேரிடமிருந்து நீ விலகி இருப்பதும் தான் உன் தன்மானத்திற்கு சரியான வழியாக இருக்கும் என் செல்வமே. எந்த காரணத்திற்காகவும் யார் முன்னாலும் நீ தலைகுனியும்படி ஒரு நிலைமையை நான் உண்டாக்க மாட்டேன். அடிமையாய் இருக்கவும் வேண்டாம், நீ அனுசரித்து போகவும் வேண்டாம் என்றுதான் ஒரு சிலரை உன் வாழ்க்கையிலிருந்து நானே விலக்கி வைத்து விட்டேன். அவர்கள் எந்த காலத்திலும் உன்னை புரிந்து கொள்ள மாட்டார்கள். அப்படிப்பட்ட மனிதர்கள் உன் அருகில் இருப்பதை காட்டிலும் உனக்கு தூரமாய் இருப்பதுதான் சரியாக வரும் என்று உன்னிடமிருந்து ஒரு சில உறவுகளை நான் பிரித்து வைத்துள்ளேன்.
எல்லாவற்றையும் நன்மைக்காக தான் நான் செய்கிறேன் என்பதை உணர்ந்து கொள். எக்காலத்திலும் உன் அப்பன் murugan உனக்கு கெட்டதையோ நீ கண் கலங்கும்படியோ கவலைகளை பெறும்படியோ எந்த செயலையும் செய்ய மாட்டேன். வாழ்க்கையில் உனக்கான நேரம் ஒரு நாள் வரும் என நான் சொல்லிக்கொண்டே இருந்தேன் தானே. இதோ இப்போது உனக்கான நேரம் வந்துவிட்டது. பொறுமையோடு அத்தனை சங்கடங்களையும் அனுபவித்த உன் வாழ்வில் இப்போது சந்தோஷத்தை வரவழைக்கப் போகிறேன். எப்போது பிரச்சனைகள் வந்தாலும் என்ன செய்வதென தடுமாறி போகாதே என் செல்வமே. உனக்கான நல்ல சந்தர்ப்பம் வரும், சூழ்நிலை வரும் என நம்பிக்கையோடு நீ காத்திருந்தால் அத்தனையையும் உனக்காக நான் அமைத்துக் கொடுப்பேன். நல்ல வாழ்க்கையோ அல்லது மோசமான வாழ்க்கையோ எதுவாக இருந்தாலும் அதை வாழ்ந்தாக வேண்டிய கட்டாயம் எல்லா மனிதர்களுக்கும் இருக்கிறது தானே. உனக்கும் நான் ஒரு வாழ்க்கையை கொடுத்திருக்கிறேன். அதை நல்லதாக ஆக்குவதும் கெட்டதாக மாற்றுவதும் உனது கைகளில் தான் இருக்கிறது. நீ கஷ்டத்தில் இருக்கும் போதெல்லாம் உனக்காக உதவி செய்ய ஓடி வந்த உன் அப்பன் murugan நான் தான் இப்போது உன் வாழ்க்கையை அப்படியே தலைகீழாக புரட்டி போட்டு நீ சந்தோஷப்படும்படி எல்லா விஷயங்களையும் செய்ய போகிறேன். வாழ்க்கையில் நீ கடைசி வரைக்கும் சந்தோஷமாக வாழ வேண்டும் என நினைத்தால் உனக்கான பணத்தை நீதான் சேமித்துக் கொள்ள வேண்டும். சம்பாதிக்கும் போதே சேமிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்திக்கொள். உன்னை மதிக்காதவர்களை நீயும் மதிக்க வேண்டாம். அதற்கு மற்றவர்கள் எல்லாரும் சேர்ந்து நீ தலைக்கணத்தோடு திரிகிறாய் என்று சொன்னால் சொல்லிவிட்டு போகட்டும். நீ அதற்கு வைக்கக்கூடிய பெயர் தன்மானமாக இருக்கட்டும். எப்போதும் தன்மானத்தை விட்டு கொடுத்து நீ வாழ வேண்டாம் என் செல்வமே. எப்போதும் வாழ்க்கையில் மிக பெரிய வெற்றிகளை நீ செய்து பேரும் புகழோடும் சீரும் சிறப்போடும் வாழ வேண்டும் என்றுதானே ஒரு அப்பாவாக நான் ஆசைப்படுவேன். அதன்படியே உன் வாழ்வில் எல்லா வெற்றிகளையும் நான் கொடுப்பேன். பணம் பேச ஆரம்பித்து விட்டால் இங்கு நிறைய மனிதர்கள் ஊமையாகி விடுவார்கள். அப்படிதான் உன் வாழ்க்கையிலும் நடந்தது. இந்த உலகம் நீ எப்போது கீழே விழுவாய் என எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறது உன் மீது ஏறி ஓடுவதற்காக. ஆனால் நான் அதை விட மாட்டேன். நிச்சயம் உன்னை வெற்றிகரமாய் வாழ